இந்துக்களுக்கான மண்டல் கமிஷனை கொண்டு வந்தார். இந்துக்களுக்கான கட்சியான பாஜக அன்னைக்கு வி பி சிங் ஆட்சியில் வந்து இடிக்கப்பட்டது மசூதி, இடித்தது இவர்கள். ஆனா அதற்கான தண்டனையை சங்கிகள் அனுபவிக்கல. மசூதி பறிகொடுத்த மக்கள், குடிச்சிட்டு வந்தவன், லைசன்ஸ் இல்லாதவன், ஆர்சி புக் இல்லாதவன், எல்லாருக்கிட்டையும் என்ன பண்றா, கொஞ்ச நேரம் கொடுத்து சாவி கொடுத்து போங்க அனுப்பிச்சுடுறாரு. லைசன்ஸ் இருக்குது, ஆர்சி புக் இருக்குது, குடிச்சிட்டு வரல, ஹெல்மெட் வச்சிருக்கிற ஒரு முஸ்லீமா இருக்கிறவர் வந்தாருன்னா எந்த தண்டனையும் செய்யாம அவர் ஓரமா நிப்பாட்டி இந்து பெண்கள் சபரிமலைக்கு போலான்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்ததை ஒத்துக்கொள்ள முடியாத தேச துரோகிகளான அவர்கள் பாபர் மசூதியை நீங்க ராமர் கோயில் கட்டிக்கலாம் அப்படின்னு கொடுத்த தீர்ப்பை வந்து மதித்த இஸ்லாமியரோட தேச துரோகிகள்னு சொல்ற ஒரு மோசடியெல்லாம் நம்ம பார்த்தோம். அது பக்தர்களும் இதை புறக்கணிக்கிறாங்க. தேர்தலுக்காக அவசரமாக நடத்துற நாடகம். ராமரை வைத்துக் கொண்டு ராமரையே பாஜக உறுப்பினர் அட்டை கொடுக்கிற வேலை தான் இவங்க பாக்குறாங்க. மசூதி இடிக்கப்பட்டு அந்த இடத்துல ராமர் கோயில் கட்டப்படுறதுங்கிறதுனால நாங்க அந்த கோயில் விசேஷத்துக்கு போல. ஒரே தலைவர் உதயநிதி ஸ்டாலின் தான். திடீர் புளியோதரை, திடீர் சாம்பார் பொடி மாதிரி திடீர் பாஜக எதிர்ப்பாளராக வந்திருக்கிற நம்ம எடப்பாடி பழனிசாமி வந்து ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பா அதுல போயிருப்பாங்க. பாபர் மசூதி இடிக்கும் போதே ஆள் அனுப்பணுங்க கரசவைக்கு. அதற்கு பின்னால் பக்தி பகல் வேஷமாகி விட்டது. பராசக்தியில கலைஞர் சொன்னார்ல, அது எவ்வளவு உண்மையா சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறத பாஜக காரர்களும் பாஜகவை சேர்ந்த சங்கிகளும் தொடர்ந்து நிரூபிச்சுக்கிட்டே வராங்க. பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு முன்னால பாபர் மசூதி இடிக்க போறோம், அது ராமர் பிறந்த இடம்னு சொல்லி இடிக்க போறோம்னு மக்கள் மத்தியில பிரச்சாரம் பண்ண போதும் பக்தி சார்ந்து அவங்க பண்ணல. மாறாக அதை தன்னோட தேர்தல் ஆதாயத்துக்காக எப்படி பயன்படுத்தலாம் அப்படின்னு தான் அதை முயற்சி பண்ணாங்க. அன்னைக்கு இருந்த அத்வானி அவர் ரத யாத்திரை போனாரு. இந்த மாதிரி ராமர் பிறந்த இடம் பாபர் மசூதி, அதை இடிச்சுட்டு அங்க ராமர் கோயில் கட்டணும்னு ரத யாத்திரை போனாரு. அவர் ரத யாத்திரை போகும்போது ஏன் ரத யாத்திரை போனார்னா, மக்கள் மத்தியில் தன்னோட செல்வாக்கை கூட்டிக்கிறதுக்காகவும் இந்துக்களுக்கான கட்சியா கொண்டு வரணுங்கிறதுக்காக பாஜக மெனக்கட்டதுதான் அந்த ஊர்வலம், அந்த ரத யாத்திரை. அந்த ரத யாத்திரையில எடுத்துட்டு போனதுக்கு ஒரு முக்கியமான விஷயம், எல்லா இந்துக்களுக்குமான பிரதிநிதி கிடையாது பாஜக என்பதை மறைமுகமாக சொல்வது மாதிரி அன்னைக்கு வந்து வி பி சிங் ஆட்சியில மண்டல் கமிஷன் மண்டல் கமிஷன் அவர் நடைமுறைப்படுத்துறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அதை நேரடியா எதிர்த்தா பிற்படுத்தப்பட்ட இந்துக்கள் மத்தியிலே தனக்கு எதிர்ப்பு வரும் என்பதனால் உடனடியாக அரசுக்கு நெருக்கடி தருவது மாதிரி அவங்க ரத யாத்திரை எடுத்துக்கிட்டு என்ன பண்ணாங்க, ராமர் கோயிலை கட்ட போறேன் அப்படின்னு சுத்தி வந்தாங்க. இன்னும் சிறப்பா சொல்லணும்னா அந்த ஆட்சி அன்னைக்கு பாஜகவோடு ஆதரவோடு தான் அன்னைக்கு அந்த ஆட்சி வந்து இருந்தது. அப்படி இருந்த போதும் வி பி சிங் பாஜகவுக்கு எதிரான பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஆதரவான மண்டல் கமிஷனை அவர் நடைமுறைப்படுத்துறாருன்னு தெரிஞ்ச உடனே அவர் ஆட்சியை கவிழ்ப்பது மாதிரி அவங்க வந்து ரத யாத்திரை போய் நாட்டையே கலவரமாக்குறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணாங்க. கடைசியில் என்ன ஆச்சு, பாஜகவின் கூட்டணியில் இருந்த போதும் அவர் பீகார்ல போய் அத்வானி இறங்கிய போது பீகாரில் அன்னைக்கு ஆட்சியில் இருந்த லாலு பிரசாத் அன்னைக்கு அந்த ஆட்சியில் இருந்தாரு. அவர் வந்து வி பி சிங்கோட மிக நெருக்கமான ஒருவர். அதனால் வி பி சிங் கேட்டுக்கொண்டதற்காகவும் லாலு பிரசாத்தோட அவரோட உண்மையான அரசியல் உணர்வு காரணமாகவும் என்ன பண்ணாரு, அந்த ரத யாத்திரை தடை பண்ணி அவர் என்ன அத்வானியை போக விடாம பாபர் மசூதி இடிப்பதற்கு போன ரத யாத்திரை தடை பண்ணி அத்வானியை கைது பண்ணார். இதுதான் காரணம்னு சொல்லி பாஜக காரர்கள் ஆட்சி வாபஸ் வாங்கி என்ன பண்ணாங்க, கவுத்து விட்டாங்க. ஏன்னா அதுக்கு முக்கிய காரணம் அவர் மண்டல் கமிஷனை கொண்டு வந்தாரு, இந்துக்களுக்கான மண்டல் கமிஷனை கொண்டு வந்தார் என்பதனால்தான் இந்துக்களுக்கான கட்சியான பாஜக அன்னைக்கு வி பி சிங் ஆட்சி கவுத்தது. அதற்கு பிற்பாடு பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பின்னால் இடிப்ப இடித்த போது இடிக்கப்பட்டதற்கு பின்னால் அதை வைத்து செய்த அரசியல் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் ரொம்ப கொடூரமானது. இன்னும் சரியா சொன்னா டிசம்பர் ஆறுக்கு பின்னால் இந்தியாவெங்கும் அவங்க செய்த வன்முறை இருக்குல்ல, அந்த வன்முறையை கலவரமாக மாற்றுவது, இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுவது, டிசம்பர் ஆறு மையமா வச்சுக்கிட்டு முஸ்லீம்களுக்கு எதிரான ஒரு கட்டமைப்பு இந்தியா முழுக்க உருவாக்குறதுங்கிறத தொடர்ந்து அவங்க செஞ்சாங்க. பல நேரங்கள்ல இஸ்லாமியர்கள் வெளியிடங்களுக்கு போனாலே அவங்களை தீவிரவாதிகள்னு சித்தரிக்கிறது. ஒரு குடும்பத்தை சேர்ந்த பெண்கள், பர்தா போட்ட பெண்கள், தாடி வச்ச பெரியவர்கள்லாம் குடும்பத்தோட எங்கேயா திருமணத்துக்கு போய் எங்கேயா தங்கணும்னு சொன்னா அவங்களுக்கு அறையே கிடைக்காது. முஸ்லீம் என்பதற்காக அவங்களுக்கு ஒரு ஒரு இந்திய குடிமகனாக நடத்த நடத்த முடியாத ஒரு சூழலுக்கு மாத்தி இஸ்லாமிய வெறுப்பை இடிக்கப்பட்டது மசூதி, இடித்தது இவர்கள். ஆனா அதற்கான தண்டனையை அவங்க அனுபவிக்கல, அந்த சங்கிகள் அனுபவிக்கல, பாஜக அனுபவிக்கிற. மாறாக மசூதி பறிகொடுத்த மக்கள் தன்னோட வாழ்நிலையே வந்து கேள்விக்குள்ளாக்கி அவங்க வாழ முடியாத ஒரு சூழலை ஏற்படுத்துறதும், பொது இடங்கள்ல சகஜமா புழங்க முடியாத நிலையும், ஒரு அறை எடுத்து திருமணத்துக்கு போனவங்க கூட வெளியூர்ல லாட்ஜ் எடுத்து தாடி வச்சிருந்தா குல்லா போட்டிருந்தா குடும்பத்தோட அறை கொடுக்க முடியாத சூழல் தமிழகத்துல கூட அது இருந்தது பல இடங்கள்ல. ஒரு முஸ்லீம் அடையாளத்தோட ஒருத்தர் வெளியே வராருன்னு சொன்னா அவரை வந்து ரொம்ப மோசமா நடத்துவது, சந்தேகப்படுவதுங்கிற ஒரு எண்ணத்தை மிக மோசமான ஒரு அரசியலை என்ன பண்ணாங்க சங்கிகள் இங்க இருக்கிற சிறுபான்மை மக்களுக்கு எதிராக தொடர்ந்து கட்டமைச்சாங்க. பல இடங்கள்ல ஒரு போலீஸ்காரரே மடக்கிறாருன்னு சொன்னா ராத்திரி பத்து மணிக்கு மேல போயிட்டு வரவங்கள மடக்கி போலீஸ்காரர் விசாரிக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், ஒருத்தர் புடிச்சிட்டு வருவான், நிப்பாட்டி வச்சிருப்பார் பைக்ல. இன்னொருத்தர் லைசன்ஸே இல்லாம பைக்ல வருவான், அவன் மடக்கி மடக்கி வச்சிருப்பாரு. ஆர்சி புக் இருக்காது, ஹெல்மெட் இருக்காது, குடிச்சிருப்பான், இவெல்லாம் வரிசையில நிற்பான், அவன்லாம் வரிசையில நின்றுட்டு இருப்பான். போலீஸ்காரர் போய் பார்ப்பான். அதே வரிசையில ஒரு பாய் வருவார், ஹெல்மெட் போட்டிருப்பாரு, ஹெல்மெட் போட்டிருப்பாரு, கழட்டினாரும் தாடி வச்சிருக்கிறாரு, அவர்கிட்ட லைசன்ஸ் இருக்குது, அவர் குடிச்சிட்டு வண்டி ஓட்டல. அவர் இன்னும் சொல்லணும்னா வந்து அவர்கிட்ட ஆர்சி புக் இருக்குது. அவர் பத்து பதினோரு மணிக்கு மேல யாரையோ ரயில்வே ஸ்டேஷன்ல கொண்டு போய் விட்டுட்டு பைக்ல திரும்பி வராரு, அவர்கிட்ட எல்லாமே இருக்குது. போலீஸ்காரர்கள் குடிச்சிட்டு வந்தவன், லைசன்ஸ் இல்லாதவன், ஆர்சி புக் இல்லாதவன் எல்லாருக்கிட்டையும் என்ன பண்றாரு, கொஞ்ச நேரம் பொறுத்து சாவியை கொடுத்து போங்கன்னு அனுப்பிச்சுடுறாரு. லைசன்ஸ் இருக்குது, ஆர்சி புக் இருக்குது, குடிச்சிட்டு வரல, ஹெல்மெட் வச்சிருக்கிற ஒரு முஸ்லீமா இருக்கிறவர் வந்தாருன்னா எந்த தண்டனையும் செய்யாம அவர் ஓரமா நிப்பாட்டி வச்சுட்டு ரொம்ப நேரம் விசாரிக்கிறங்கிற பேர்ல நடக்கிற இந்த மாதிரியான கொடூரமான வன்முறையெல்லாம், அரசு சார்ந்த வன் வன்முறையெல்லாம் வந்து தொடர்ந்து நடத்ததான் செஞ்சாங்க. இவ்வளவு மோசமா பாஜக காரர்கள் மசூதி இடிப்பதற்கு முன்னால் இஸ்லாமியர்களுக்கு எதிராகவும் மிக மோசமான வன்முறைகளையும் மிக மோசமான அவதூறுகளை கிளப்பி விட்டுட்டு வந்தாங்க. மசூதி இடிச்சு முடிச்சதுக்கு பிற்பாடு அதை விட மோசமான வன்முறையை வந்து இஸ்லாமியர்கள் மீது தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வந்தாங்க.
இப்ப என்ன பண்றாங்கன்னா அதே மாதிரி தான் நடக்கிறாங்க. மசூதி வந்து இடிக்கப்பட்டது, அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்ல தீர்ப்பானதுக்கு பிற்பாடு முஸ்லீம்கள் மசூதியை விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு தொடர்ந்து போராடினாங்க. அதுக்கு எதிராக டிசம்பர் ஆறு நினைவு கூர்ந்து சபதம்லாம் ஏத்தாங்க, நாங்க மசூதியை விட்டு கொடுக்க மாட்டோம்னு. மாறாக சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புல வந்து மசூதியை வந்து நீங்க வந்து விட்டு கொடுத்து தான் ஆகணும், உங்களுக்கு மாற்று இடம் கொடுக்குறோம்னு சொன்ன போது மிக மோசமா இஸ்லாமியர்களை பயங்கரவாதிகள்னு அவங்க தேச துரோகிகள்னு சங்கிகள் சொல்லிக்கிட்டே இருந்த போது சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை இவங்களுக்கு மாற்று கருத்து இருந்தாலும் பயங்கர ஏமாற்றம் இருந்தாலும் இந்த நாட்டின் குடிமகன் நாங்கள் சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்திருக்குது, அரசியல் சட்டத்தை நாங்கள் மதிக்கணும்னு சொல்லி இஸ்லாமியர்கள் அந்த தீர்ப்பை வந்து ஒத்துக்கொண்டார்கள்னு சொல்ல முடியாது, அது ஏற்றுக்கொண்டார்கள். இந்திய இந்திய சுப்ரீம் கோர்ட் கொடுத்திருக்குதுன்னு சொல்லி ஏற்றுக்கொண்டு இந்த சங்கிகள் சகோதரர்களாக பழகுற இந்துக்கள் மத்தியில் தன்னை விரோதியா சித்தரிப்பாங்க இதை வச்சுக்கிட்டு அப்படிங்கிறதுனாலையும் முஸ்லீம்கள் ரொம்ப பெருந்தன்மையோடு இந்த சட்டத்தை மதித்து ஒரு தேச குடிமகனாக ஒத்துக்கிட்டு அமைதி காத்ததுக்கு பிற்பாடும் அவர்கள் மீது வன்முறை நடத்துவது, அவதூறு செய்வதுன்னு தொடர்ந்து நடக்குது. என்ன பண்றாங்க, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்ததுங்க, பாபர் மசூதி உங்களுக்கு இல்லை, அது ராமர் பிறந்த இடம், அங்க ரோமர்கள் கட்டணும்னு கொடுத்த போது அதை ஏற்றுக்கொண்டார்கள் இஸ்லாமியர்கள், அவர்கள் தேச துரோகிங்கிறாங்க. அந்த தீர்ப்பு வந்து அதே சமயத்தில் தான் சபரிமலையில் ஒரு தீர்ப்பு வந்தது. சபரிமலையில் என்ன தீர்ப்பு வந்ததுன்னு பாத்தீங்கன்னா, சபரிமலைக்கு பெண்கள் போகலாம் அப்படின்னு தீர்ப்பு வந்தது. அந்த தீர்ப்பு கூட இந்த இது கூட முஸ்லீம்கள் கிட்ட இருந்த மசூதியை இந்துக்கள் கிட்ட கொடுக்கிற தீர்ப்பு, ஒரு மதத்தை கிட்ட இருந்து இன்னொரு மதத்துக்கிட்ட கொடுக்கறது. ஆனா சபரிமலை வந்து மாற்று மதத்துக்கு இல்ல, முஸ்லீம்கள் போலாம், முஸ்லீம் பெண்கள் போலாங்கன்னு தீர்ப்பெல்லாம் அது கிடையாது. மாறாக சபரிமலை தீர்ப்பு என்னவாக இருந்ததுன்னா, இந்து சமுதாயத்துக்குள்ளாரே இந்து இந்துக்களுக்கான ரைட்ஸ் தான் தீர்ப்பு கொடுத்தது. அதையே சங்கிகள் ஒத்துக்காம அதற்கு எதிராக வன்முறை செய்வது, சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பை கொஞ்சம் கூட மதிக்காம கேரளா முழுக்க ரணகலம் பண்ணது, இந்தியா முழுக்க வந்து மிக மோசமாக நடந்து கொண்டதுன்னு இந்து பெண்கள் சபரிமலைக்கு போலான்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்ததை ஒத்துக்கொள்ள முடியாத தேச துரோகிகளான அவர்கள் பாபர் மசூதியை நீங்க ராமர் கோயில் கட்டிக்கலாம் அப்படின்னு கொடுத்த தீர்ப்பை வந்து மதித்த இஸ்லாமியர்களை தேச துரோகிகள்னு சொல்ற ஒரு மோசடியெல்லாம் நம்ம பார்த்தோம். அதோட நீட்சியாத்தான் இப்ப என்ன பண்றாங்க, இந்த ராமர் கோயில் கட்டுற விஷயத்தெல்லாம் பேசிட்டு இப்ப ராமர் கோயில் கட்டி இப்ப திறப்பு விழாவுக்கும் என்ன பண்றாங்கன்னா சங்கிகள் மிக மோசமாக தங்களோட தேர்தல் ஆதாயத்திற்கு பாபர் மசூதி இடிக்க போறேன்னு சொல்லி தேர்தல் ஆதாயம் தேடினாங்க. இடிச்ச போதும் தேர்தல் ஆதாயம் தேடினாங்க. இடிச்ச போது அன்னைக்கு இடிச்ச அத்வானி, அப்புறம் அந்த ஒரு ஆயா ஒருத்தங்க இருந்தாங்கல்ல, அந்த அம்மா உமா பாரதி, இவங்களுக்கு எல்லாம் இன்னைக்கு அழைப்பதில் கொடுக்கலன்னு ஒரு அரசியல் வாரம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் மோடி வந்து ராமரை தொட்டு அவர் வந்து பண்றதை நாங்க போக மாட்டோம்னு சொல்லி சங்கராச்சாரியர்கள் புறக்கணிக்கிறாங்கன்னு ஒரு அரசியல் எல்லாம் போகுது. எது போனாலும் அந்த ராமர் கோயிலை வைத்துக்கொண்டு இவர்கள் பாபர் மசூதி வைத்துக்கொண்டு என்ன அரசியல் செய்தார்களோ அதே போன்ற ஒரு அரசியலை ராமர் கோயிலை வச்சுக்கிட்டு செய்யறாங்க. இந்த ராமர் கோவில் திறப்பு விழாவை அவசர அவசரமா தேர்தலுக்கு, நாடாளுமன்ற தேர்தலுக்கு முன்னால திறக்கணும் அப்படிங்கிறது தெரிஞ்சது, அதுக்காக தான் செய்யறாங்க. எல்லா எதிர்கட்சிகளும், இந்தியா முழுக்கிற எல்லா எதிர்கட்சிகளும் பக்தர்களும் இதை புறக்கணிக்கிறாங்க. தேர்தலுக்காக அவசரமாக நடத்துற நாடகம், ராமரை வைத்துக்கொண்டு ராமரையே பாஜக உறுப்பினர் அட்டை கொடுக்கிற வேலையை தான் இவங்க பாக்குறாங்க அப்படின்னு எல்லாரும் எதிர்கட்சிகளும் அதை புறக்கணிக்கணும். இது ராமருக்கு எதிராக செய்யற வேலை. ராமரை பாஜக கட்சிக்காரரா பாக்குறாங்க, ராமரை இந்துக்களின் கடவுளை அவங்க பார்க்கல, பாஜக உறுப்பினர் அட்டை கொடுக்குற வேலை மாதிரி இந்த இந்த வேலையை இவங்க பாக்குறாங்க இன்னைக்கு இருக்கிற பாஜக அரசு அப்படின்னு சொல்லி மற்ற எல்லா கட்சிகளும் இந்த அவசர அவசரமா இந்த கோயிலை கட்டுவது, திறப்பு விழா நடத்துவதுங்கிறது தேர்தலுக்காக நடத்துறாங்கன்னு புறக்கணிக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் அதை செய்து புறக்கணிக்குது. எல்லாரும் சொல்லுகிற காரணம் திமுகவும் சொல்லுது தேர்தலுக்காக தான் செய்யறாங்கன்னு. ஆனா அதை மட்டும் சொல்லல, மற்ற எதிர்கட்சிகள் யாரும் சொல்லாத ஒரு விஷயத்தை திமுக தலைமை சொல்லியிருக்கிறது. திமுகவின் இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அந்த இடம் மசூதி இடிக்கப்பட்டு அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டப்படுறதுங்கிறதுனால நாங்க அந்த கோயில் விசேஷத்துக்கு போல, மற்றபடி எங்களுக்கு வந்து ராமர் கோயில் கட்டுறதே கோயிலுக்கு போகக்கூடாதுங்கிற எண்ணெல்லாம் எங்களுக்கு கிடையாதுன்னு சொன்ன ஒரே தலைவர் உதயநிதி ஸ்டாலின் தான். ஒரே கட்சி திமுக மட்டும்தாங்கிறத இந்த இடத்துல நினைவு கூற விரும்புறேன். திடீர் புளியோதரை, திடீர் சாம்பார் பொடி மாதிரி திடீர் பாஜக எதிர்ப்பாளராக வந்திருக்கிற நம்ம எடப்பாடி பழனிசாமி வந்து ராமர் கோயிலுக்கு அழைப்பதில் வாங்கிக்கிட்டு அவருக்கு மூட்டி வலி வந்திருக்குது, அவருக்கு மூட்டு வலி வந்திருக்குது, என்னால போக முடியல, கால் வலிக்குது, இல்லைன்னா ஒவ்வொருவரும் அங்க போக வேண்டியது நமது கடமை அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அம்மையார் இருந்திருந்தா, ஜெயலலிதா அம்மையார் இருந்திருந்தாங்கன்னா அவங்க கண்டிப்பா அதுல போயிருப்பாங்க அப்படிங்கிறதை உரத்து சொல்லியிருக்கிறாரு. இந்த உண்மைங்கிறத இங்க குறிப்பிட்டு சொல்லணும். அதுவும் அந்த அம்மா இருந்த போது பாபர் மசூதி இடிக்கும் போதே ஆள் அனுப்புனவங்க கரசவைக்கு. அதற்கு பின்னால் எதிர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் அதை எதிராக பேச ஆரம்பிச்சாங்க. அதுபோல் எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் பாஜகவை நல்லா ஆதரிச்சுட்டு அவர் இப்ப பாஜக எதிர்ப்பாளர் வேஷம் போட்டுக்கிட்டு இருக்கிறாரு. இந்த நேரத்தில் ராமர் கோயில் திறக்கும் போது அவர் என்ன பண்றார், ராமர் கோயிலுக்கு போவேன், என்னால போக முடியாது, கால் வலி தான் காரணம், நீங்க எதுவும் தப்பா நினைச்சிடாதீங்க, அதெல்லாம் கிடையாது, அம்மா இருந்தாங்கன்னா ராமர் கோயிலுக்கே போயிருப்பாங்க, ஏன்னா பாபர் மசூதி இடிக்கிறதுக்கு ஆள் அனுப்புனவங்க தான் எங்க அம்மா அப்படின்னு அவர் விஷயத்தை சொல்லியிருக்கிறாருங்கிறது இங்க சொல்லவே இருக்குது. இதோடு ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா திமுக மட்டும்தான் சமூக நீதி கட்சியாக அப்பவும் சரி இப்பவும் சரி, அன்னைக்கு நாடாளுமன்றத்தில் சமூக அநீதியாக இடஒதுக்கீடுக்கு எதிராக ஆரியர்களுக்கு மட்டும் பத்து சதவீத இடஒதுக்கீடு கொண்டு வந்த போது எல்லா கட்சியும் அதுக்கு ஓட்டு போட்டாங்க. அன்னைக்கு எதிர்ப்பு தெரிவித்த ஒரே கட்சி திமுக மட்டும்தான். அது மாதிரி இன்னைக்கு பாபர் மசூதி இடித்து விட்டு அந்த இடத்தில் ராமர் கோயில் கட்டுறதுனால தான் அந்த இடத்துக்கு போல அப்படின்னு சொன்ன ஒரே கட்சி திமுக தான். அது உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான்.